காவியம் பாடவா காதலே.
குழந்தை குழந்தை குழந்தை.
ஏங்க வந்துட்டீங்களா?
என்ன குழந்தை கையில பேக்கோட வந்திருக்கா?
ஆமா, உங்களுக்கு விஷயம் தெரியாதோ?
என்ன விஷயம் குழந்தை?
ஏங்க ராசாத்தி சித்தி வீட்டை விட்டு போயிட்டாவலாம். ரோசா பக்கா இப்பதான் சொல்லிட்டு போனவ. உடனே துணியெல்லாம் மடிச்சு எடுத்து வச்சு கிளம்பிட்டுங்க. ஒன்று ரெண்டு இருந்த பாத்திரத்தையும் மூட்டை கட்டியாச்சு. தூக்கிட்டு வாங்கங்க, வீட்டுக்கு போவோம்.
குழந்தை நானும் அதை தான் சொல்றதுக்கு வந்தேன். எங்க அப்பா இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்த உடனே என்னையும் தம்பியும் கூப்பிட்டு எங்க கிட்ட அதை தான் சொன்னாவ. அத்தை வீட்டுக்கு போயிட்டா நீங்க உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாவ. அதான் நான் கூப்பிடலான்னு வந்தேன், நீ அதுக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டா. சூப்பர் குழந்தை.
வேற உங்க அத்தை அங்க இருந்ததுனால தான் நம்ம இங்க இருந்தோம். இப்ப அவிய அங்க இல்ல, வீட்டுக்கு போயிட்டாவ. அதனால நான் நம்ம வீட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டேன். வாங்கங்க போவோம்.
குழந்தை பாத்திரம் மூட்டை இங்கேயே கிடக்கட்டும். வீட்டை ஃபுல்லா காலி பண்ணிட்டு போயிட்டா அப்புறம் அட்வான்ஸ் பணம் தரமாட்டாங்க. ஹவுஸ் ஓனர்கிட்டயே இன்னும் சொல்லல குழந்தை. அதனால நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிட்டு பாத்திரத்தை தூக்கிட்டு வாரு.
ஏங்க அட்வான்ஸா கேட்டு வாங்கிருங்க.
ஆ சரி குழந்தை, அது கேட்டு வாங்காம இருப்பேனா?
அதை வாங்கினாதான் நம்ம நகையை திருப்ப முடியும்.
சரி குழந்தை, வாங்கிட்டு திருப்பிடலாம்.
அப்புறம் உங்க அம்மா இனி பார்த்த உடனே வேலை செய்யும் வேலை செய்யும் பாவ. அதனால நீங்க அவியிட்ட என் பொண்டாட்டி எந்த வேலையும் செய்ய மாட்டா, நீ பாத்துக்கமான்னு சொல்லிருங்க. அவிய சொல்லதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல சொல்லிட்டீங்கன்னா நம்ம தப்பிச்சிட்டோம். நீங்க லேட் பண்ணிட்டீங்கன்னா அவிய நீ வேலை செய்ய வேலை செய்யு கரைச்சல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பிள்ளை பிறக்க வரைக்கும் என் பொண்டாட்டி வேலை செய்ய முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா உங்க அம்மாட்ட சொல்லிருங்க.
ம் சரி குழந்தை.
ஏங்க பழைய மாதிரியே நம்ம வீட்டுல வேலைக்காரி வச்சுக்கிடுவோமா?
சரி குழந்தை, முதல்ல நம்ம வீட்டுக்கு போவோம். அங்க போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கு பிறகு வேலைக்காரி வைக்கலாமா வேண்டாமான்னு யோசிப்போம்.
ஏங்க எதுக்கு அப்படி சொல்றீங்க?
இல்ல குழந்தை, முன்னாடி சரோஜா குழந்தை பெற்றிருந்தாங்க, அதனால உங்களாலையும் வேலை செய்ய முடியல, உன்னாலையும் வேலை செய்ய முடியல. அதான் வேலைக்காரி வச்சிருந்தோம். இப்போ அதுக்கு அவசியம் இல்லையா, அவங்க எல்லா வேலையும் செய்யறாங்கல்ல, கடையே போடுறாங்க, வீட்டு வேலை செய்ய மாட்டாங்களா? அதனால அங்க வீட்டுக்கு போயிட்டு பாத்துக்கலாம் குழந்தை. நீ ஆதியை மட்டும் பத்திரமா பாத்துக்கிட்டா அவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிருவாங்க.
ஏங்க சரோஜா அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
என்ன சொல்ற குழந்தை?
ஆமாங்க, ரோசா பக்கம் வந்து சொல்லிட்டு இருந்தாவளா, சரோஜா நானே கடை போட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டு என் கையில ரூபாலாம் பொருளுது, அங்க போனா அத்தை ஒரு ரூபா கூட தர மாட்டாவ, நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
அப்படியே சொன்னாங்க?
ஆமாங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
ஆனா அப்பா தம்பி கிட்ட சொல்லும் போது தம்பி வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னானே, என்கிட்டயும் அப்படிதான் சொல்லிட்டு போனான். சரோஜாவையும் பிள்ளையும் கூட்டிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வரேன்னு தான் சொன்னான்.
அப்படியா? அப்படியா சொன்னாரு உங்க தம்பி?
ஆமா குழந்தை, என்கிட்ட என் தம்பி அப்படிதான் சொன்னான். கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவாங்க.
சரிங்க, வந்தா நல்லதுதான். வாங்க நம்ம உங்க வீட்டுக்கு போவோம்.
ம் சரி குழந்தை. சரோ சரோ
ஆனந்த், என்ன ஆனந்த், என்னாச்சு இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டியா? நான் இன்னும் சமைக்கவே இல்லையே, இப்பதான் சமைக்க ஆரம்பிக்க போறேன்.
சரோ, நீ சமைக்கவே வேண்டாம், எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பலாம்.
எதுக்குங்க?
ராசாத்தியத்தை இப்ப அங்க இல்ல, உனக்கு தெரியுமா? அவியலும் பிரியங்காவும் அவிய வீட்டுக்கு போயிட்டாவ.
ஆ தெரியும், ரோச பக்கம் சொன்னவன்.
தெரிஞ்சுமா இன்னும் கிளம்பாம உட்காந்துருக்கா? சரி சரி, எதுவும் எடுக்கண்டா, பிள்ளை மட்டும் தூக்கி நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஆனந்த், நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
என்ன சரோ, என்ன சொல்ல போறா?
ஆனந்த், நம்ம உங்க வீட்டுக்கு போக வேண்டாம், நம்ம இங்கே இருப்போமா?
இங்கேயா?
ஏன் சரோ எதுக்கு அப்படி சொல்றா?
ஆமா ஆனந்த், உங்க வீட்டுக்கு போறதை விட இங்க இருக்கதே நல்லாதான் இருக்கு. அதனால நம்ம இங்கே இருந்துருவோமா? நீங்களும் தோட்டத்துல வேலை செய்றிய, நானும் வேலை செய்யேன். நம்ம செலவை நம்மளே பாத்துக்கிட்டே நம்ம பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கலாம். நம்ம இங்கே இருந்துடலாம் ஆனந்த்.
சரோ என்ன விளையாடுறியா? அத்தை இருக்கவ அதனால தான் நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு தானே சொல்லிட்டு இருந்தா. இப்ப எங்க அத்தை அங்க இல்ல, அவிய போனது கூட இப்படி சொல்றியா எதுக்கு? ஒழுங்கா கிளம்பு சரோ, வீட்டுக்கு போலாம். எங்க அம்மா அப்பவே சொன்னாவ தனியா போறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இப்படி போயிருக்கீங்களோன்னு. நீ எங்க அம்மா சொன்ன மாதிரியே பண்ணிட்டு இருக்கா என்ன சரோ?
ஆனந்த், நான் உங்க அத்தை அங்க இருக்கா வந்தா வெளியே வந்தேன். தனியா போறதுக்கு ஆசைப்பட்டுட்டுலாம் வரல. ஆனா வந்து இருந்த பிறகு இதுவே நல்லா இருக்க மாதிரி தெரியுது ஆனந்த். அதனாலதான் சொல்லி நம்ம தனியாவே இருந்துடலாம், நல்லாதான் இருக்கு. நம்ம கண்ணுல இப்பதான் நாலு காசு பாக்குறோம். உங்க வீட்டுக்கு போயாச்சுன்னா ஒத்த ரூபா கூட கண்ணுல பார்க்க முடியாது. உங்க அம்மா தரவும் மாட்டாவே, கேட்டாலும் ஏசிட்டே தான் தருவாவே. சில நாள் அதுவும் தர மாட்டாவே. அதுக்காக தான் சொல்றேன் ஆனந்த், நம்ம இங்கேயே தனியா இருப்போமே. வேணா நம்ம வீட்டுக்கு அப்பப்போ போயிட்டு போயிட்டு வருவோம். பிள்ளை கொண்டு போய் காமிச்சிட்டு கூட வரலாம். அதான் உங்க அத்தை போயிட்டாவில்ல.
சரோ எங்க அப்பா இன்னைக்கு என்ன தெரியுமா சொன்னாவே? ஒழுங்கா உங்களும் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து வீட்டுல இருந்து வாடகைக்கு பாருங்க, சம்பளம் எல்லாம் இதுக்கு மேல கிடையாதுன்னு சொல்லிட்டாவ.
என்ன சொல்றியா ஆனந்த், சம்பளம் கிடையாதுன்னு சொன்னாவளா?
ஆமா சரோ, நம்ம தனியா இருந்ததுனால தந்தாவ. அதுவும் எங்க அத்தை அங்க இருக்கவங்க காரணத்தை சொல்லிட்டு வந்ததுனால. இப்பதான் அத்தை அங்க இல்லல்ல, அதனால என்ன உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டாவ. வேலை செய்ய ஆனா சம்பளம் கிடையாதுன்னு சொல்லிட்டாவ. இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருக்க சொல்லிட்டாவ.
ஆனந்த், அப்படி இருந்தா எப்படி நல்லா இருக்கும்?
ஏன் சரோ இதுக்கு முன்னாடி அப்படித்தானே இருந்தோம்?
இதுக்கு முன்னாடி இருந்தது வேற ஆனந்த், இப்ப நம்மளுக்கு பிள்ளை இருக்குல்ல, அவனுக்கு ஏதாவது தேவைப்பட்ட செலவு கூட நம்ம ஓயாம கை நீட்டி கேட்டுட்டே இருக்க முடியுமா? சம்பளம் தந்தாதான் நம்மளாலையும் சமாளிக்க முடியும். நீங்க உங்க அப்பாட்ட போய் நாங்க தனியாவே இருந்துக்கிட்டே எங்களுக்கு சம்பளம் தந்துருங்கன்னு சொல்லிட்டு வாங்க.
சரோ எங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னாவ? வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒழுங்கா ஒத்துமையா வாழ்வோம், இல்லைன்னா இந்த ஊர்ல இருக்காங்களேன்னு சொல்லிட்டாவ. ஊரை விட்டு போயிருங்க, என் தோட்டத்துக்கு வேலைக்கு வராங்க, என் கண்ணிலே முழிச்சிடறாங்கன்னு சொல்லிட்டாவ.
இதுக்கு ஆனந்த் உங்க அப்பா அப்படி சொல்லியாவே?
எனக்கு எங்க அப்பா எதுக்கு இப்படி சொல்லியாவன்னு தான் தோணுச்சு. ஆனா இப்போ நல்லா தெரியுது சரோ, நீ இந்த மாதிரி வரமாட்டேன்னு சொல்லுவானே எங்க அப்பாவுக்கும் அம்மைக்கும் அப்பவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நான் கூட நீ இப்படி சொல்லுவான்னு நினைச்சு கூட பார்க்கல சரோ. கொஞ்சோண்டு காசை கண்ணுல பார்த்த உடனே தனியா இருந்துக்கலாம்னு சொல்ற பத்தியா? நிறைய பணம் வந்துச்சுன்னா நீ எப்படி எல்லாம் பேசுவான்னு எனக்கு இப்ப தோணுது.
ஆனந்த், நீங்க எதுக்கு இப்படி பேசுறீங்க ஆனந்த்?
சரோ நீ பேசுனதுக்கு வேற நான் என்னத்த பேசுறது? எங்க அப்பா அம்மா எங்களை வெளியவே போக கூடாதுன்னு சொன்னாவ. எங்க அத்தைய காரணம் காட்டி தான் நீ கூப்பிட்ட உடனே வெளியே வந்தேன். அவிய வீட்டை விட்டு போன அன்னைக்கு நாங்க இங்க வந்துருவோம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். நீ என்னடான்னு அவிய வெளியே போன பிறகு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதுவா நாலு காசு நான் இப்பதான் சம்பாதிக்கேன், இந்த பணமே எனக்கு போதும்னு சொல்றா. நீ பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல சரோ.
ஆனந்த், நம்ம அந்த வீட்டுக்கு போனா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும் ஆனந்த். முதல்ல நடந்ததெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சு, ஞாபகமே இல்லையோ? நீங்களே எத்தனை தடவை என்கிட்ட புலம்பிருக்கியே.
இங்க பாரு சரோ, அதெல்லாம் வேற கதை. அங்க போனதுக்கு பிறகு அதெல்லாம் பாத்துக்கலாம். நம்ம என்ன சொல்லிட்டு வந்தோமோ அதை இப்ப செய்யணும். இல்லைன்னா எங்க அப்பா சொன்ன மாதிரி இந்த ஊரே காலி பண்ணிட்டு போகணும். எது சம்மதம்னு இப்ப உடனே சொல்லு.
ஆனந்த், அப்படின்னா நீங்க வேற எங்கேயாவது வேலைக்கு போங்க.
அப்ப வீட்டை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போயிருவோமா?
எதுக்கு நம்ம வேற ஊருக்கு போனோம்? இந்த ஊர்லயே நம்ம இருப்போம். நம்ம என்ன உங்க அப்பா வீட்லயே இருக்கோம்? வாடகை கொடுத்தானே இருக்கோம். நான் இங்க வியாபாரம் பண்றேன், கஸ்டமர்லாம் பிடிச்சாச்சு. அதனால என்னால தினமும் வியாபாரம் பண்ண முடியும். நீங்க வெளியே எங்கேயாவது வேலைக்கு போங்க, உங்க அப்பா தோட்டத்துக்கு போகாதுங்க.
சரோ, நீ பேசுறது கேட்டா எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது சரோ. எங்க அப்பா என்னடான்னா மனசு வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காவ, நீ என்னடான்னா என்னைய வெளியே வேலைக்கு போங்க. இத்தனை நாளா அவிய பேரனை கூட பார்க்க விடாம ஒளிச்சு வச்சுக்கிட்டா.
நான் எங்க ஒளிச்சு வச்சேன் ஆனந்த்? வந்து பாத்துட்டு போக வேண்டியதானே.
ஆமா சரோ, அவிய வந்து வந்து பாத்துட்டு போவ. நீ தான் பெரிய ஆளுன்னு உனக்கு நினப்பு. இங்க பாரு சரோ, அவிய பேரனை பாக்கிறதுக்கு அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
நான் மட்டும் என்ன இல்லைன்னா சொல்றேன், இருக்குன்னு தான் சொல்றேன். வந்து பாத்துட்டு போக வேண்டியதானே.
அதெல்லாம் முடியாது. அவிய இருக்கிற இடத்துல தான் என் பிள்ளை இருக்கணும். நான் என் பிள்ளைய தூக்கிட்டு எங்க வீட்டுக்கு போறேன், நீ வந்தாவா வராட்டி இங்கே இருந்துக்க.
ஆனந்த்,
வேற என்ன சரோ, நீ அங்க என்ன சொல்லிட்டு வந்தா? நீ அதுபடி நடக்கணுமா இல்லையா? உன் இஷ்டத்துக்கு இப்ப வேற ஒண்ணு பேசிட்டு இருக்கா. பிள்ளைய தூக்கிட்டு வா, நான் கிளம்புறேன்.
ஆனந்த், நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆனந்த்.
நான் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் பேசிட்டு இருக்கேன் சரோ.
அந்த வீட்டுக்குள்ள போயாச்சுன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் நம்ம அல்லாடிட்டு தான் கிடக்கணும். அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன் ஆனந்த். நம்ம பிள்ளை வேற வச்சிருக்கோம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆதிக்காவது பாருங்க.
இங்க பாரு சரோ, ஆதிக்காகவும் பார்க்க தெரியும், எல்லாருக்காகவும் நான் பார்த்துட்டேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் எங்க வீட்டுக்கு போய் ஆகணும். நீ பிள்ளைய தூக்கிட்டு வரியா இல்ல நானே தூக்கிட்டு போட்டுமா? எம்மா எம்மா அம்மா, நாங்க வந்துட்டோம்.
என்னது வந்துட்டீங்களா? எங்க வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க?
எம்மா என்னம்மா இப்படி கேக்குறீங்க? நாங்க மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்துட்டோம்மா.
இப்பதான் தெரியுது நம்ம வீடுன்னு. இத்தனை நாளா தெரியல என்ன?
எம்மா நாங்க உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனோம். அத்தை இங்க இருந்ததுனால தான் நாங்க வெளியே போனோம்மா. இப்போ அவங்க போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே வந்துட்டோம். அப்பா தான் எங்களை வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்கம்மா.
உங்க அப்பா சொல்லுவாரு, வேற ஜோலி இல்லாம சொல்லுவாரு. மாணிக்கம் நீ இப்படி இருப்பானே நான் கனவுல கூட நினைக்கல. பொண்டாட்டி முந்தானிய பிடிச்சிட்டு என் பிள்ளையில போவானே இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனந்த் கூட பரவாயில்ல மாணிக்கம், அவன் இப்படிதானே நான் முடிவு பண்ணி தான் வச்சிருந்தேன். ஆனா ஒன்னே நான் அப்படி நினைக்கல. அப்பா அம்மானா நீ ஒசத்திய கோபுரத்துல கொண்டு போய் வைப்பான்னு நினைச்சேன். ஆனா இப்படி எங்களை தூசி மாதிரி நினைச்சு உதறிட்டு போவான்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல.
ஏம்மா நான் அப்படி என்னம்மா செஞ்சேன்? என் பொண்டாட்டியும் பிள்ளையும் நல்லா இருக்கணும்னு தான் கூட்டிட்டு வெளியே போனேன். அதான் இப்போ வந்துட்டேன்ல.
வந்தா வந்தா தாசாட்டி போன பிறகு உங்க அப்பா சொன்ன பிறகு வந்திருக்கா. ஆனா இந்த அம்மா ஒத்தையில வீட்டுல இருக்காளே, அவளை போய் பாப்போம். அவ சமைச்சாலோ இல்லையா அவளுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போய் கொடுப்போம். ஏன் பெத்த தாயாச்சே, அவ முகத்தை போய் பார்த்துட்டு வருவான்னு உனக்கு தோணிச்சா மாணிக்கம்? உன் தம்பியாவது ஒரு நாள் வந்து எட்டி பார்த்தான். நீ ஒரு நிமிஷமாவது வந்து இங்க பார்த்துட்டு போனியே.
ஏம்மா தோட்டத்துல வேலை அதிகமா இருந்துமா.
அப்போ வேலை அதிகமா இருந்தா நீ வீட்டுக்கு போகாம இருந்தியா, இல்ல உன் பொண்டாட்டியை போய் கவனிக்காம இருந்தியா? காலையில மாலையில மதியானே வீட்டுக்கு ஓடுனல்ல, அப்ப மட்டும் ஓட முடிஞ்சது. பெத்த தாயை வந்து பார்க்க முடியல.
ஏம்மா இங்க இருந்து போகும்போதே நீங்க வராதன்னு சொல்லி தானே விட்டீங்க. அதாம்மா வந்தா ஏதாவது சொல்லுவீங்களோன்னு தான் வரல.
அப்ப எதுக்கு இப்ப மட்டும் வந்தீங்க? ஏதாவது சொல்லுவேன்னு அப்படியே அந்த ஆள் அங்கேயே இருக்க வேண்டியதானே?
ஏம்மா அத்தை போனோடனே வாரேன்னு சொன்னோம்ல.
பேசாத மாணிக்கா, நீ இப்படி இருப்பா, இவ உன்னை இப்படி மாட்டி வச்சிருப்பான்னு நான் நேத்து கூட பார்க்கல. ரெண்டு பேரும் பொண்டாட்டி தாசனா போயிட்டியே.
ஏத்தே என்ன எதுக்கிட்டே பேசுறிய? உங்க மகன் வராம இருந்திருந்தா அவியிட்ட கேளுங்க. நான் அதுக்கு என்ன செய்ய முடியும்? நான் காரணத்தை சொல்லிட்டு தானே போனேன்.
ஆமா சொன்ன, சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொன்ன. என் மவன் நாங்கன்னா உயிரே விடுவான். குமரி நீ மயக்கி கூட்டிட்டு போயிட்டியே. எங்க பாசமே இல்லாம இந்த பக்கம் வராமலே இருந்துட்டானே அவனும். எல்லாத்துக்கும் நீ அந்த குமரியும் தான் காரணம். இப்போ நல்ல பிள்ளை மாதிரி வீட்டுக்குள்ள வந்தா நான் வீட்டுக்குள்ள சேர்த்து விடுவேன்னு நினைச்சீங்களோ? வெளியே போங்க.
அம்மா ஏம்மா இப்படி கோவப்படுறீங்க?
கோபப்படாம உங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடுவேன்னு நினைச்சீங்களோ? இங்க இருந்தா சொகுசு வாழ்க்கை வாழலாம்னு உன்னைய சேர்த்து கூட்டிட்டு வந்தாலோ?
ஏம்மா அப்படி இல்லம்மா, அதான் அத்தை போன உடனே வாரேன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனாலதாம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கேன். முன்னாடி நாங்க எப்படி இருந்தோமோ அது மாதிரிதான் என்னையும் இருக்க போறோம். எதுக்கு சொகுசு வாழ்க்கைன்னு பேசுறிய?
பெத்த தாய் தகப்பன் மேல பாசம் இருந்திருந்தா ஒரு நாளாவது வந்து எட்டி பார்த்திருப்பீங்க. ஒரு நாள் கூட வராம இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சிட்டு எவ்வளவு பாசத்துல இருந்தீங்கன்னு. இதுக்கு மேலயா யாரையும் நான் வீட்டுக்குள்ள சேர்க்க விரும்பல. நானும் உங்க அப்பாவும் இந்த வீட்டுல தனியாவே வாழ்ந்துக்கிட்டோம். உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு எப்படி தனியா வாழணும்னு தோணுச்சு, அது மாதிரி எங்களுக்கு தோணிட்டு. எங்களை யாரும் பார்க்காண்டா, எங்களை உட்கார வச்சு யாரும் சோறு போடாண்டா. நாங்களே எங்களை பார்த்துக்கிடுவோம். போங்க வெளியே.